ஆத்தாடி, நயன் கையில கட்டியிருக்கிற வாட்ச பாத்தீங்களா? யாரு ரகசியமா கொடுத்தது தெரியுமா? திரைப்படங்களில் நடிக்கும் நடிகைகளை பொறுத்தவரையில் அவர்கள் அதிகபட்சமாக 10 முதல் 15 வருடங்கள் வரை மட்டுமே நடிகையாக நடித்து வருவார்கள். அதன் பின் அவர்களுக்கு மார்க்கெட் குறைந்துவிடும். அவர்களுக்கு எந்த ஒரு திரைப்பட வாய்ப்பும் கிடைக்காமல் போய்விடும். ஆனால் நடிகை நயன்தாரா 90சிலிருந்து தற்போது வரை திரைப்படங்களில் நடிகையாகவே 75க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து வந்திருக்கிறார். இவர் தமிழ் திரைப்படங்களில் மட்டுமல்லாமல் தெலுங்கு மற்றும் மலையாளம் போன்ற பிற மொழிகளிலும் நடித்து வரும் ஒரு முன்னணி நடிகையாக இருந்து வருகிறார். நடிகை நயன்தாரா திரைப்பட தயாரிப்பாளர் விக்னேஷ் சிவனை திருமணம் செய்து தற்போது அவர்களுக்கு 2 மகன்களும் உள்ளனர். அவ்வப்போது அவர்கள் குடும்பமாக எடுக்கும் புகைப்படங்களையும் தனது இன்ஸ்டாகிராம் அக்கவுண்டில் பதிவிட்டு வருவார் நயன்தாரா. அவை அதிக அளவில் பகிரப்பட்டு லைக்குகளை அள்ளி வரும். சமீபத்தில் கூட நயன்தாரா தனது நண்பர்களுடன் கேரளாவில் ஐஸ்கிரீம் சாப்பிடும் வீடியோ ஒன்று பெரிய அளவில் வைரலானது. அதன் பிறகு தற்போது தொடர்ந்து குடும்பத்துடன் தனது நேரத்தை கழித்து வரும் நயன்தாரா அவரின் வீட்டின் மேல் பகுதியிலேயே ஒரு அலுவலகத்தையும் அமைத்து அவரின் பிசினஸையும் பார்க்க போவதாக தகவல்கள் வெளியானது. இதுவும் இணையதளங்களில் அதிக அளவில் வைரலாகி வந்தது. இப்படி தொடர்ந்து நடிகை நயன்தாரா செய்யும் அனைத்தும் இணையதளங்களில் எப்போதும் வைரலாகிக் கொண்டேதான் இருக்கும். அதே போலத்தான் தற்போது நயன்தாரா கட்டிய வாட்ச் ஒன்றும் வைரலாகி வருகிறது. சமீபத்தில் பிரபல இயக்குனர் சங்கரின் மூத்த மகளான ஐஸ்வர்யா சங்கர் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த், முதல்வர் ஸ்டாலின், கமலஹாசன், சூர்யா, கார்த்தி மற்றும் விக்ரம் உட்பட பல பிரபலங்கள் அதில் கலந்து கொண்டு வந்தனர். இந்த நிலையில் நடிகை நயன்தாராவும் அவரின் கணவரான விக்னேஷ் சிவனும் அந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அந்த திருமண நிகழ்ச்சியில் நயன்தாரா மிகவும் அழகான லைட் கலர் சாரியில் சூப்பராக வந்திருந்தார். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அதன் பின்பு தன் கணவருடன் நயன்தாரா எடுத்த புகைப்படங்களை தனது இணையதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அதனை பார்த்த ரசிகர்கள் அதிக அளவில் லைக்குகளை தட்டி வந்தனர். அந்த நிகழ்ச்சியில் நயன்தாரா கட்டியிருந்த வாட்ச் ஒன்று அனைவரின் கண்களையும் ஈர்த்தது. அந்த வாட்ச் என்ன பிராண்ட் என்பதும் அதன் விலை என்ன என்பதும் தற்போது வெளியாகி இருக்கிறது. சங்கரின் மகள் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது நயன்தாரா கையில் கட்டியிருந்த வாட்ச் ரோலக்ஸ் ஆயிஸ்டர் பெர்பெச்சுவல் 36 என்பதாகும். மேலும் அந்த வாட்ச் பிங்க் நிற டயலோடு சிப்பி பிரேஸ்லெட் போன்றவற்றை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாட்ச் எப்பொழுதும் பார்ப்பதற்கு ஒரு மினுமினுப்புடன் ஜொலிக்கும் அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக ஒய்ஸ்டர் ஸ்டீல் என்ற உலோகத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட ஒன்று என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த வாட்சின் விலை என்னவென்று பார்த்தால் 5,30,000 என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே நயன்தாரா 2023ஆம் ஆண்டில் அன்னபூரணி திரைப்பட விழாவில் கட்டியிருந்த வாட்ச் ஒன்று ட்ரெண்ட் ஆனது. அந்த வாட்சின் விலையும் 5,57,000 ரூபாய் என சொல்லப்பட்டது. இந்நிலையில் சங்கரின் மகள் திருமண நிகழ்ச்சியில் நயன்தாரா கட்டியிருந்த வாட்ச் தற்போது மிகவும் ட்ரெண்ட் ஆகியிருக்கிறது.